Welcome to Tamil Cinewoods. நடிகை அனுபமா பரமேஸ் அவர்களுடைய லாக்டவுன் திரைப்படத்தோடைய டீசர் நாளைக்கு 11 மணிக்கு வெளியாகணும் படக்குழு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க.
நடிகர் பிரதீப் ரங்கநாதன் அவருடைய LIC மற்றும் டிராகன் திரைப்படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். இதில் டிராகன் திரைப்படத்தில் 2 ஹீரோனி நடிக்க போகிறதாகவும் அனுபமா பரமேஷ் இந்த படத்தில் முக்கிய ஹீரோனியாக நடிச்சிட்டு இருக்கார். மேலும் ஒரு மலையாள ஹீரோனியும் இந்த படத்தில் முக்கியமான ரோலில் நடிக்க கமிட் ஆயிருக்கிறதா தகவல் வெளியே இருக்கு. நடிகர் தனுஷ் அவர்கள் இயக்கி நடிச்சிட்டு இருக்க ராயன் திரைப்படத்தோடைய பிளாக்ஸ்பேக் VFX animation ஒர்க்கில் தற்போது படக்குழு ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஜூலை மாதம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய டேக் லைஃப் திரைப்படத்துடைய மூன்றாவது கட்ட ஷூட்டிங்கை கமலஹாசன் முடிச்சிட்டதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படத்துடைய 70% ஷூட்டிங் தற்போது முடிஞ்சிருக்கிறதாவும் அடுத்தபடியாக படக்குழு இந்த படத்துடைய 40 நாள் ஷூட்டிங்கை கேரளா மற்றும் அரபு கண்ட்ரியில் போய் எடுக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இன்னும் 50 நாட்குள்ளே இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கை படக்குழு முடிக்கிற ஐடியாவில் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் சூர்யா அவர்களுடைய 44வது திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது அந்தமானில் நடந்துட்டு இருக்கு. தற்போது இந்த படத்தில் ஹீரோனியாக நடிச்சிட்டு இருக்க பூஜா கட்டி சூர்யாவுடைய போர்ஷனாக படக்குழு எடுத்துட்டு இருக்காங்க. நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அமரன் திரைப்படத்தை செப்டம்பர் மாதம் படக்குழு ரிலீஸ் பண்ண போகிறதா ஏற்கனவே சொல்லியிருந்தோம். தற்போது ரிலீஸ் டேட் அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படத்தை செப்டம்பர் 27ஆம் தேதி படக்குழு நேரடியாக பேனிந்திய லெவலில் தேட்டரில் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே செப்டம்பர் மாதம் தளபதி விஜய் அவர்களுடைய கோட் திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. கோட் திரைப்படம் வெளியாகி 22 நாட்களுக்கு அப்புறம் அமரன் திரைப்படம் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் ராகவா லாரன்ஸ் அவருடைய முனி சீரியஸை தற்போது கையில் எடுத்து முனி 4 திரைப்படத்துடைய ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் ஈடுபட்டு இருக்கார். முனி 4 திரைப்படத்துடைய ஷூட்டிங் செப்டம்பர் மாதம் தொடங்க போகிறதும் அடுத்த வருடம் சம்மரில் இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகிறதா சொல்லியிருந்தார் ராகவா லாரன்ஸ். இந்த நிலையில இந்த படத்தில் ஹீரோனியா மிருணாள் தாக்கூர் நடிக்க போகிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ராகவா லாரன்ஸ் இந்த படத்தில் அவங்கள ஹீரோனியா நடிக்க தற்போது கமிட் பண்ணியிருக்கிறதாவும் மிருணாள் தாக்கூர் இந்த திரைப்படத்தில் அவங்க கெரியர்லேயே அதிக சம்பளம் வாங்கி இந்த படத்தில் நடிக்க கமிட் ஆகிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. தல அஜித் அவர்களுடைய குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய முதல்கட்ட ஷூட்டிங் முடிஞ்சிட்டதா அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு இந்த படத்தில் தொழில்நுட்ப கலைஞராக ஒர்க் பண்ண நடிகர்கள் மற்றும் முக்கிய தொழில்நுட்ப கலைஞர்கள் கூட அஜித், ஆதிக் ரவிச்சந்திரன் நின்று எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாயிட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த படத்தில் ஒரு முக்கியமான பாடல் காட்சிக்கு கல்யாண் மாஸ்டர் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கார். இந்த பாடல் காட்சியை தான் படக்குழு இறுதியாக எடுத்திருக்காங்க. இந்த படத்துடைய முதல் கட்ட ஷூட்டிங்கை முடிச்ச அஜித் அடுத்தபடியாக விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் கலந்துக்க போறார். ஸோ அந்த ஷூட்டிங் முடிச்சதுக்கு பிறகு மீண்டும் குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் கலந்துக்க போறார் அஜித். தளபதி விஜய் அவர்கள் நடிப்பில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற கில்லி திரைப்படத்தை 20 வருடத்துக்கு பின்பு மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ணி தமிழ்நாட்டில் அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்கிட்டாங்க. இந்த நிலையில் 50 நாளாக கடந்து தேட்டரில் ரிலீஸ் ஆன கில்லி திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. இதனால் படத்தை வெளியிட்ட சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி இந்த படத்துடைய 50வது நாள் ரீ ரிலீஸ் போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. மேலும் விஜய் ரசிகர்களும் கில்லி திரைப்படத்துடைய 50வது நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. மேலும் விஜய் அவர்களுடைய கில்லி திரைப்படம் தான் ரீ ரிலீஸ் ஆகி 50 நாள் வரையும் தியேட்டரில் ஓடின திரைப்படம் அப்படிங்கிற புதிய பிரம்மாண்ட சாதனையை உலக லெவலில் படைச்சிருக்கு. ஸோ இந்த லிஸ்ட்டில் நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.